Good morning to all, welcome back. இது வந்து Professor from the Dark Heaven. So இன்றைக்கி நிஃப்டியோட மூவ் எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நேற்று சொன்ன மாதிரி நிஃப்டியில் எக்ஸாக்ட்லி ஒரு மேலே போயிட்டு ஒரு டவுன்ஃபால் ஆச்சு. நிறைய பேர் நீங்கள் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் பேங்க் நிஃப்டியில் நம்ம அப்சைட் மூவ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அங்கே இன்றைக்கி, அதாவது நேற்று ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ அப்சைட் வராமல் டவுன் சைடு வந்து கரெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அப்சைட் போயிருக்கு. ஸோ இன்றைக்கி அந்த அப்சைட் மூவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எதில்? பேங்க் நிஃப்டியில். ஸோ அதே மாதிரி நிஃப்டியில் இன்றைக்கி நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்? Either market should be a gap up market or market should be a flat. நல்லா பாருங்கள், கேப் அப் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இல்லைனா ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இன்றைக்கி ஓப்பனிங்கில். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணுறேன்னு சொல் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ முக்கியமான லெவல்ஸ், முக்கியமான லெவல் இந்த level twenty one nine fifty one and twenty one nine three zero ரொம்ப ரொம்ப crucial level. So twenty one nine three zero break ஆனால் மட்டும்தான் நான் புட்டு போவேன். First target twenty one eight fifty nine and second target is twenty one eight forty one and last target is twenty one eight hundred and twenty five twenty three வரைக்கும் வரும். ஆனால் எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான லெவல் இந்த level twenty one nine three zero nine fifty one. எப்போ இதுக்கு மேலே பிரேக் ஆகி போகுதோ I will expect a target of twenty one zero twenty two zero thirty four twenty two zero thirty four first target, second target twenty two zero three six and third target is twenty two zero fifty three. Okay, suppose நல்லா பாருங்கள், கேப் அப்பே ஆயிடுச்சு, மார்க்கெட் வரலை, இதையும் பிரேக் ஆகி போய் இதுலேயே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா so first target will twenty two zero nine zero and second target is twenty two one twenty five and third target is twenty two one fifty three. One fifty three வரைக்கும் நான் உங்களுக்கு அப்சைடில் டார்கெட் கொடுக்குறேன். நல்லா நான் வச்சுக்கோங்க, twenty two one fifty three வரைக்கும் அப்சைடில் உங்களுக்கு டார்கெட் இருக்குது. எதை பிரேக் பண்ணால் பியூர் சிஇ ஆகிடும். ஜீரோ ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ வரைக்கும் hundred points. Zero fifty three மேலே பிரேக் ஆகி சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா பியூர் சிஇ ஆகிடும். முக்கியமான லெவல் சொல்லியிருக்கேன். ரிஜெக்ட் மேலே போய் ரிஜெக்ட் ஆகும்னா இந்த level zero fifty three and zero thirty four இது முக்கியமான லெவல். கேப் அப் ஆயிடுச்சு, சப்போஸ் ரிஜெக்ட் ஆச்சுன்னா இது கீழே வந்துச்சுன்னா புட்டு வரும், இது கீழே வந்துச்சுன்னா புட்டு வரும். ஸோ இந்த இடத்துல போச்சுன்னா கால் போகும், ரெண்டாவது பாசிபிலிட்டி. இந்த இடத்துக்கு கீழே வந்தால் புட்டு வரும், இந்த இடத்துல மேலே சஸ்டெயினேஷன் கால் போயிடும். அதே மாதிரி எங்கேயா கேப் எங்கேயாவது ஃப்ளாட் மார்க்கெட்டில் ஓப்பன் ஆச்சுன்னா இந்த இடத்துல வந்துச்சுன்னா கால் போகும். இந்த இந்த லைன் அதாவது nine twenty eight nine twenty six break ஆச்சுன்னா புட்டு வரும். அவ்வளோதான் பாசிபிலிட்டிஸ். இனி ஃபோர் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இது ஒன்று அப், இது ஒன்று டவுன், சேம் திங், இது அப், இது டவுன். இந்த நாலு பாசிபிலிட்டிக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த நாலு பாசிபிலிட்டி வச்சு நிஃப்டியை சேஃபாக ட்ரேட் பண்ணுங்க. வாங்க நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா நிஃப்டியில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இப்போது டவுன் சைடுன்னு சொல்லுது, புட் சைடில் சொல்லுது. ஸோ நிஃப்டியில் இப்போ புட் சைடில் இருக்குது. ஸோ புட் சைடில் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ கேப் அப் எடுத்துச்சுன்னா இந்த இடத்துல புட் சைடு இருந்துச்சுன்னா ஸோ மார்க்கெட்டில் இந்த லெவல் முக்கியமான லெவல், இது வரைக்கும் நீங்கள் புட் சைட் கேப்சர் பண்ணலாம். அப்படி சப்போஸ் இதையும் பிரேக் ஆயிடுச்சுன்னா இது வரைக்கும் நீங்கள் கேப்சர் பண்ணலாம். I hope உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது, right? So coming back to our Bank Nifty analysis. So வாங்க பேங்க் நிஃப்டியில் டக்கு டக்குன்னு என்ன அனாலிசிஸ் அப்படின்றத பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டி என்ன சொல்லுது, கிளியர் கட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது சேம் ஒரு கேப் அப், ஒரு கேப் அப் நான் இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கேப் அப் அதே மாதிரி தான் இதுலேயும் ஃபோர் பாசிபிலிட்டிஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேயும் four possibilities. Suppose gap up ஆயிடுச்சு, இந்த லெவல் முக்கியமான level forty six zero sixty three level ஞாபகம் வச்சுக்கோங்க. Forty six zero three two forty six zero forty four இந்த லெவல் முக்கியமான level. So market suppose gap up எடுத்து இந்த லெவல் கீழே பிரேக் ஆச்சுன்னா புட்டு வந்துடும், கிளியர்? அதே மாதிரி இந்த லெவல் மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா ஜீரோ சிக்ஸ்டி த்ரீ மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா கால் சைட் போயிடும். பெரிய target forty six three hundred and two, second target forty six four hundred forty eight, third target forty six five hundred thirty four. Up side இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்குது. ஸோ வாங்க டவுன் சைடு என்ன டார்கெட்னு பார்ப்போம். சப்போஸ் இங்கே ரிஜெக்ட் ஆச்சுன்னா nine thirty three, eight hundred and twenty important level, eight hundred twenty. அதை விட்டால் லாஸ்ட்டில் சிக்ஸ் எயிட்டி நைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். நான் ஏன் இந்த லெவலில் சிக்ஸ் எயிட்டி நைன் திரும்ப கொடுக்குறேன்? நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி நைன் இந்த லெவல் இருக்குது பார்த்தீங்களா, சிக்ஸ் எயிட்டி நைன், இந்த சிக்ஸ் ஒன் நைன் இதெல்லாம். ஸோ இந்த லெவல்லாம் ரொம்ப க்ரூஷியலான லெவல்ஸ் இதெல்லாம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் இது வந்து பிரேக் ஆகி வருது, not possible. So இது வரைக்கும் வந்தால் கூட மார்க்கெட் என்னென்ன லெவல்ஸ் போட்டுருக்கணும் அதே லெவல் தான் ரிவர்சலும் ஆகும். நல்லா சொல்கிறேன், ரிவர்சலும் ஆகும். ஸோ எப்பப்பெல்லாம் இந்த லெவல் வருதோ ரெடியாக இருங்க. ரிவர்ஸ் ஆச்சுன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கோட பாசிபிலிட்டிஸ் பாருங்கள். இதுக்கு மேலே போச்சுன்னா கால், இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிட்டு வந்துச்சுன்னா புட். அதே மாதிரி நல்லா பாருங்கள், இந்த இடத்துல இந்த லோவில் எங்கேயா வந்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து போச்சுன்னா கால், இதையும் பிரேக் ஆச்சுன்னா உங்களுக்கு புட். ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். என்ன level? Forty five six one nine, forty five six zero six and forty five five seventy five ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். இதை பிரேக் போச்சுன்னா forty five five twenty six, forty five four hundred அவ்வளோதான் நான் கொடுப்பேன் கீழே. Because I expect a market to be a gap up or flat then followed by upside. Gap down ஆயிடுச்சுன்னா கூட முக்கியமான இந்த லெவல்ஸ், இந்த லெவல்ஸில் வந்து ரிஜெக்ட் ஆகே ஆகணும். ஐ மீன் ரிவர்ஸ் ஆகணும், மார்க்கெட் மேலே போகணும்.
ஓகே, ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கேப் டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். சப்போஸ் கொஞ்சம் கேப் டவுன் ஆகி கீழே வருது, உடனே கால் சைட் ஓடிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இதே ஏரத்தில் இது கிட்ட தான் நீங்கள் எப்போவுமே எடுக்கணும், இந்த லெவல்ஸ் கிட்ட தான் எடுக்கணும். லெவல்ஸில் சப்போர்ட் எடுத்து மேலே போச்சுன்னா அழகாக அந்த கேண்டிலோட எந்த சைடு மொமெண்டம் இருக்கும் டைரெக்ஷன் பாருங்கள், அப் சைடாக டவுன் சைடாக, அந்த டைரெக்ஷன் ட்ரேடை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டார்கெட்ஸ் கிடச்சிரும். ஸோ இதுக்கும் மேலே போச்சுன்னா டார்கெட்ஸ் கிடச்சிரும். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குன்னா டெஃபினட்டாக சொல்லிட்டு நான் முக்கியமான லெவல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னை கேட்டிங்கன்னா முக்கியமான லெவல் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல் இந்த லெவல். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் ஆக்ஷன் பாருங்கள். இங்கே ப்ரைஸ் ஆக்ஷன் ப்ரை இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஃபால் ஆயிருக்கு. ஸோ கண்டினியூஸ் ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த லெவலில் எனக்கு தெரியுது. ஸோ எயிட் ஒன் எயிட் ரொம்பவும் குரூஷியலான சப்போர்ட், ரொம்ப குரூஷியலான சப்போர்ட். கேப் அப்பயே ஆகி கீழே வந்தாலுமே உடனே ஓடிடாதீங்க. இந்த இடத்துல வந்துருச்சுன்னா மார்க்கெட் இங்கேருந்து கூட அப்சைட் போய் கண்டினியூ ஆகும். Pure C E forty six zero six த்ரீக்கு மேலே தான், ஃபார்ட்டி சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் த்ரீக்கு மேலே தான் பியூராக போகும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து போகுதுன்னா ரியலி ரொம்ப சூப்பரான ட்ரேட், கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ மார்க்கெட்டில் எயிட் ஒன் எயிட்லேயும் nine thirty three zero sixty three கூட டக்கு டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இதுக்கு பிரேக் ஆச்சுன்னா three zero two and upside targets எல்லாம் வந்துடும். I hope உங்களுக்கு அனாலிசிஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ, நான் ஒரு செபி ரெஜிஸ்டர் ரிசர்ச் அனலிஸ்ட் கிடையாது. நான் இங்கே இவ்வளோ லாட் வாங்குங்க, இவ்வளோ லாட் விற்றுருங்கன்னு சொல்ல வரல. நான் இங்கே உங்களுக்கு டிப் ப்ரொவைட் பண்ணவே வரல. I am giving pure and pure only for education purpose. Okay, இந்த லெவல்ஸ் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னா நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். அதர்வைஸ் நீங்கள் இதை பேப்பர் ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளை ஒன் வீக் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன் வீக் உங்களுக்கு மார்க்கெட்டில் எக்ஸாக்ட் பாயிண்ட் ஆஃப் ரிவர்சல்லேருந்து எக்ஸாக்ட் பிரேக் அவுட் வரைக்கும் கிளியராக கிடைக்கும். சும்மா ஒரு நாள் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அது ஆகலை இது ஆகலைன்னு சொல்லாதீங்க. ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். தென் உங்களுக்கு ட்ரஸ்ட் வந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லையா அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டே இருக்கலாம். I don't have any issues. Clear கட்டாக சொல்லிட்டேன், லெவல்ஸை கிளியர் கட்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் இருக்கும். இல்லையா பொறுமையாக இல்லையா உங்களுக்கு பயம் இருக்குதா, தயவு செஞ்சு ட்ரேட் பண்ணாதீங்க. Okay, because options are very toughest instrument. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Okay, coming back to our bank நிஃப்டியோட what you say bank நிஃப்டியோட ஓ அனாலிசிஸ் பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியோட ஓ அனாலிசிஸ் என்ன சொல்லுது? ஒரு புட் சைடு சொல்லுது. ஸோ பேங்க் நிஃப்டி ஒரு அனாலிசிஸ் வந்து ஒரு புட் சைடு அப்படின்னு சொல்லுது. ஸோ மார்க்கெட்டில் ஒரு கேப் டப் கேப் டவுன் அப்படின்னு நினச்சி இல்லை ஃப்ளாட் மார்க்கெட்டு கூட இருந்துச்சுன்னா இந்த லெவலை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். ஓகே, ரொம்ப க்ரூஷியல் லெவல். ஸோ கேப் அப் எடுத்து இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆச்சுன்னா that is different. But நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சிஇ, இதுக்கு கீழே P E, up to here. Okay, இதையும் ரிஜெக்ட் ஆச்சுன்னா down side up to here.
Okay, but pure P E எங்கே போகும்னா பியூர் புட்டு இந்த இடத்துல தான். ஸோ கீழே வர வர நான் போட்ட லெவல்ஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கும். அதே இடத்துல தான் ரிவர்ஸ் ஆகணும்னா கூட இதே இடத்துல ரிவர்ஸ் ஆகும், வேறு எந்த இடத்துல ரிவர்ஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஓகே, ஸோ ரொம்ப டீப் அனாலிசிஸ் இதெல்லாம். ஓகே, ஸோ பாருங்கள், தயவு செஞ்சு போங்க. பெல் ஐக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும், சாரி ஐ மீன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபில் நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கான் இருக்கும், அது ஆல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் மட்டுமே தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ மார்க்கெட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு ட்ரேட் பண்ணலாம். நீங்கள் பண்ணலைன்னா அது ஆகாது, அதுக்கப்புறம் என்ன கேட்காதீங்க. So thank you, bye and happy trading. Have a safe trading. See you tomorrow with a new analysis. Okay, till then bye from your professor.